வணக்கம் மக்களே, welcome back to our channel SaTHyA DiNEsH. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆமாங்க, இது ஒரு ஏர்லி மார்னிங் எடுத்த வீடியோ. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கலுக்கு நம்ம வீட்டில் போட்ட சிம்பிளான க்யூட்டான கோலம் இதுதாங்க. நம்மெல்லாம் 90 கிட்ஸ், ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிகிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம மாட்டை எல்லாம் குளிப்பாட்டி அதோட கொம்புக்கெல்லாம் பொட்டு வச்சு அதுக்கு அழகாக மேக்கப் போட்டு நம்ம வந்து மாட்டு பொங்கலை செலிப்ரேட் பண்ண போகிறோங்க. இதுதாங்க நம்ம வீட்டுட்டு இருக்க காளையன். இது வந்து பசுமாடுங்க, ஆனால் இதுக்கு பேர் வந்து காளையன். உழவு தொழிலை சிறப்பாக கொண்டாடுற நாள் தாங்க தைப்பொங்கல். அந்த உழவுக்கு துணையாக நிற்கிறதே மாடுங்க தாங்க. அவங்கள தாங்க இன்றைக்கி நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டு வாசலில் சூரிய பொங்கல் வச்சுருந்தாங்க. பாருங்கள், இவர் தாங்க நம்ம வீட்டுடைய பூசாரி. அழகாக வேட்டி சட்டெல்லாம் கட்டிட்டு பெரிய மனுஷனாட்டம் நின்று சாமி கும்பிட்டுட்டு இருந்தாருங்க. இவர் தான் அந்த ஊதுபத்தி காட்டுவாராமா, அதான் காட்டிகிட்ருக்காரு. இன்னொருத்தர் வந்து இடுப்பை விட்டு கீழே இறங்க மாட்டேன்னு உட்காந்துட்ருக்காரு. கீழே சாணியாக இருக்குது அப்படிங்கிறது தான் அவருடைய கதை. ரெண்டு பேரும் பார்க்க அழகாக இருந்தாங்க. பெரிய மனுஷனாட்டம் வேட்டி சட்டெல்லாம் கட்டிட்டு அந்த இடுப்பில் அந்த வேட்டியை அழகாக நிற்க வச்சு கட்டி விட்டாங்க அம்மா. வாங்க சாமி கும்பிட்டுலாம். வேட்டி கட்டிட்டு ஃபோட்டோ ஷூட் எடுக்கலைன்னா எப்படிங்க? அடுத்து வந்து அம்மாவோட குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஆட்டோவில் போயிருந்தோம். அதனால் பாருங்கள் நீட்டி படுத்துட்டாரு. நிறையா பேர் போகல, நான், அம்மா, அப்பா, குட்டி பசங்க 2 பேர், அவ்வளோதான். அதனால் ஆட்டோ காலியாக தாங்க இருந்தது. அம்மா கோவிலில் போய் பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. நான் எப்பயும் போல் பொங்கலை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
செப்ப
பாருங்கள், பக்கத்தில் ஒருத்தர் நின்றுட்டு சொல்லுவார்.
பொங்கலோ பொங்கல். விதேஷ் நோ செப்பு பொங்கலோ பொங்கல் செப்பு. நான் சார் சத்தமா செப்பு.
கோவிலில் கூட்டமே இல்லைங்க, ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. இந்த கோவில் எங்கே இருக்குது பார்த்திங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்போம். தர்மபுரி கோட்டையில் இருக்குது. முனியப்ப சுவாமி தான் எங்கள் அம்மா அப்பா அவங்களுடைய குலதெய்வம். அங்கே தான் இங்கே நம்ம பொங்கல் வைக்க வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்காக நம்ம இங்கே பொங்கல் வைக்க வந்திருக்கோம். அது சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்போது அது என்னன்னு நானே சொல்கிறேங்க. நாங்கள் இங்கே பொங்கல் பார்த்துட்டு இருக்கும்போது அப்பா உட்காந்து நான் பூ கட்டுறேன்ட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தார். பொங்கல் நல்லா பொங்கி வந்துருச்சுங்க.
இந்த வீடியோஸ் பார்த்துட்ருக்கவங்க எத்தனை பேருக்கு இந்த சாமி குலதெய்வம்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டுக்கு போனாலும் இதுவும் நம்ம குலதெய்வ சாமி தாங்க. புகுந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அந்த சாமியை மறக்க முடியுமா? குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த இடம்.
ரெண்டு பேர் சேரி తీసుకోండి.
அவங்கள வச்சு நம்ம கும்பிட்றது தாங்க இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது. அது ரொம்ப சிறப்பாக அமைதியாக சந்தோஷமாக பண்ணிட்டு வந்திருக்கோங்க. நல்லதே நடக்கும். போகும்போது எப்படி போனோம், ரிட்டர்ன் வரும்போது பாருங்கள், நம்ம பப்புக்குட்டி மொத்த விபூதியை மூஞ்சில் அடிச்சுட்டு வந்திருக்காரு. அது ரிட்டர்ன் வரும்போது அவருக்கு நல்லா தூக்கம் வந்துருச்சுங்க. வந்துட்டு நானும் என் ஹஸ்பண்டும் ஒரு சும்மா ரைட் போயிட்டுருந்தோம். அப்போ வர வழியில் இந்த வழுக்கு மரம் ஏறிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஈவினிங் நம்ம மாடு கட்டுற இடத்துல சாமி கும்பிட வந்துட்டோங்க. இதுதாங்க அங்கே வச்சுருந்த சாமி. மாட்டு சாணத்தை இந்த மாதிரி செஞ்சு அதில் நிறைய பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோங்க. இதுதாங்க மாட்டு பொங்கல் ஸ்பெஷலே. சாதம், பூசணிக்காய், அவரைக்கொட்டை, இனிப்பு, வெல்லம் இந்த மாதிரி எல்லாமே கலந்து வச்சு பிரசாதமாக கொடுப்பாங்க. மாடெல்லாம் பிடிச்சி கட்டி அதுக்கு அழகாக பூஜையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டாச்சுங்க. இவர் தாங்க அந்த மாட்டை குளிக்க வச்சுட்டு இருந்தவர். பாருங்கள், இதுதாங்க அங்கே குளிச்சிட்டு இருந்த மாடு. எவ்வளோ அழகாக மேக்கப் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
సై తాడు పెట్టుకో.
నేను కట్టి రాకుండా.
వచ్చేసియా? யார் இவரு? சரி, ఇచ్చాను ఇచ్చాను.
அதான் பொங்கலோ பொங்கலன்னு చెప్పన్నా.
பொங்கலோ பொங்கல், பொலியோ பொலி, பொங்கலோ பொங்கல்.
పొలియో పొలి. మాడాయిరం కన్నాయిరం పొలియో పొలి.
నువ్వు సత్తమా చెప్పు విదేశ్.
మాడాయిరం కన్నాయిరం పొలియో పొలి.
చెప్పు, అవ్వ చెప్పేదని చెప్పేది.
చెప్పు.
பொங்கலோ பொங்கல் சொல்லு, சத்தமா பேசு. பொங்கலோ பொங்கல் சத்தமா சொல்லு.
இதை முடிச்சுட்டு மாடெல்லாம் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி காளையெல்லாம் வச்சு விளையாட்டு காட்டிகிட்டு இருக்காங்க. காளை எடுக்க போகிறாங்க. இந்த ஊரில் இப்படி தாங்க காளை எடுக்குவாங்க, எல்லா பக்கமும் கட்டி பிடிச்சி இழுத்து வச்சுட்டு. ஆனால் சூப்பராக ஆடிச்சுங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. மாட்டு பொங்கல் அன்னைக்கு நைட்டு கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி தீர்த்தம்லாம் தெளித்து சும்மா லைட்டாக விளையாட்டு காட்டிக்கிட்டு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அடுத்த நாள் வந்து தாங்க நல்லா விளையாட விடுவாங்க. அந்த வீடியோவும் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து அடுத்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேங்க. இங்கே பார்த்தீங்களா மாடு எவ்வளோ பெரிய கொம்பு வச்சுருக்குன்ட்டு சூப்பராக இருந்ததுங்க.
வீட்டுக்கு வரும்போது அங்கேருந்து கொஞ்சோண்டு சாணி எடுத்துகிட்டு வந்தேங்க. அதாவது அந்த கோயில்கிட்ட இருந்து அதை வச்சு இந்த மாதிரி வீட்டுக்கு முன்னாடி பொம்மை போடுவாங்க. இந்த ஊரில் இது ஒரு வழக்கம். இது எதுக்கு போடுவாங்கன்னெல்லாம் தெரியாதுங்க. அதனால் நானும் போட்டேன். இவரை மாடலாக வச்சு தான் இந்த பொம்மை போட்டேன் அப்படின்ட்டு இவரை வச்சு நான் கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அவரை மாடலாக வச்செல்லாம் நான் போடலைங்க. பாருங்கள், நம்ம லட்டு குட்டியோட ஃபோட்டோ ஷூட்டையும் வீடியோவையும். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. Thanks for வாட்சிங்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.